ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் நீங்கள் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்கள் அண்ணனோட birthday சொதப்பல் vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன்னா இது ஃபுல்லாகவே வந்து பிளானே கிடையாது, எல்லாமே அன்பிளான். நாங்கள் எல்லோரும் இப்படி மீட் பண்ணிக்குவோம் அப்படிங்கிற விஷயம்லாம் எனக்கே தெரியாது. நாங்கள் அந்த காரில் நான் வந்து ஏறுற வரைக்கும். நான் வந்து இன்றைக்கி எங்கே போயிருக்கோம் அப்படின்னா, எங்கள் குலதெய்வ கோவிலில் போய் சாமி கும்பிடுவோம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ஆக்சுவல் பிளானு. சடனாக எங்கள் அண்ணனும் வந்து நாங்களும் வரோம் அப்படின்னு சொன்னனால சரி வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு நல்லா சூப்பராக சாமி கும்பிட்டோம். அப்புறம் வந்து சரி pachamalai போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அப்பா வந்து பிளான் பண்ணாங்க. ஆக்சுவலி நாங்கள் இந்த கோவிலில் இருக்கும்போதே டைம் வந்து எனக்கு தெரிஞ்சு 1:30 சம்திங் ஆயிடுச்சு. பச்சைமலையெல்லாம் போய் பார்க்க முடியாதுங்கிறது எனக்கு தெரியும். இருந்தாலும் நாங்கள் எங்களோட விடாமுயற்சியை வந்து விடாமல் நாங்கள் வந்து பச்சைமலையை நோக்கி பயணித்தோம். இந்த கையை எதுக்கு நாங்கள் ஒன்றா வச்சுருந்தோம்னா, நாங்கள் எல்லோரும் வந்து சேமாக வந்து கயிறு வந்து கையில் கட்டியிருந்தோம். ஸோ அதனால தான் நாங்கள் வந்து இப்படியெல்லாம் வந்து ஏதாச்சும் ஒரு குழந்தைத்தனமாக நாங்கள் பண்ணுவோம். Because நாங்கள் எல்லாருமே குழந்தை, வளர்ந்த குழந்தைகள் நாங்கள் எல்லாருமே. ஃபைனலாக எங்கள் வீட்டோட வந்து வாங்கடா ஒரு செல்ஃபி எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் இழுத்து போட்டு ஒரு செல்ஃபி எடுத்துட்டு நம்ம கோயிலுக்கு வந்து பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பிடுவோம், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஆனால் சோகம் என்னன்னா, மதியம் நாங்கள் சாப்பிடவே இல்லை. சாப்பிடாம கிளம்பிட்டோம். ஏன்னா சாப்பிட உட்காந்தா அது 1 hour 2 hour ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு டீயை மட்டும் குடிச்சிட்டு குடு குடுன்ட்டு நாங்கள் வந்து pachamalai நோக்கி பயணிச்சுட்டு இருந்தோம். ஆனால் நாங்கள் pachamalai போக முடியாதுங்கிற விஷயம் எங்களுக்கு அப்பயே தெரியும். இருந்தாலும் நாங்கள் சரி இந்த பெருமாள் மலை போகிற வழியில் நம்ம பெருமாள் மலை இருக்குது, அங்கே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப ஆர்வத்தோடு அப்படியே புயல் வேகத்தில் நான் எங்கள் அப்பா முன்னாடி போக நான் பின்னாடி வரேன்ட்டு வந்துட்டு இருந்தா 4:30 மணியோட கோவில் க்ளோஸு அப்படின்ட்டானுங்க. அங்கேயே நாங்கள் வந்து ஒரே மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டோம். பேசாமல் வந்து படியில் ஏறியாவது நம்ம கோயிலை போய் பார்த்துட்டு வந்துடலாம்னு தோணுச்சு. ஆனால் படியை பார்க்கும்போது இல்லை, நம்ம ஏறுறது ரொம்ப பெரிய தவறு, மழையெல்லாம் வேற பெஞ்சிட்டு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் போகல. ஆனால் கிளைமேட் வந்து செம்மையாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் தான் எங்களோட ஃபன்னே வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் என்னென்ன பண்ணோம்னு நீங்கள் இதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோட கண்டினியூவாக நீங்கள் பார்ப்பீங்க.
பெருமாள் மலைக்கு போனோம். இவங்க இண்டிகேட்டர் போடாம வளையிறானுங்க. எங்க வளையிறானுங்கன்னு தான் எனக்கும் தெரியல. இப்ப நாங்க வந்து பெருமாள் மலை வந்தோம். 4:30 மணியோட மூடி போயிட்டாங்க.
மூடி போயிட்டாங்க.
அதனால இப்ப நாங்க எங்க போறதுன்னு தெரியாம எங்க அப்பா இண்டிகேட்டர் போட்டு எங்க போயிட்டு இருக்காரு. நானும் இப்ப எங்க அப்பாவை ஃபாலோ பண்ணியே வந்து இண்டிகேட்டர் போட்டு
எப்படி நாங்க pachamalai அடிவாரத்துல இருப்போம். யாராவது இந்த பக்கம் வந்தீங்கன்னா பிச்சை நிறைய போட்டு போவோம்.
ஆமா, நேரா பார்த்தோம்னா pachamalai view உங்களுக்கு தெரியும்.
இங்க பாரு குரங்கு.
அது மட்டும்தான் தெரியும்.
ஆனா நாங்க pachamalai ஏறுவோமான்னு தெரியல. ஏன்னா மழை பெய்யறனால கீழே அலோ பண்ணுவாங்களான்னு தெரியல. இருந்தாலும் எங்களோட தீராத விடாமுயற்சி காரணத்தினால, டேய் குட்டியா நான் ஓரமா போடா, நான் கொஞ்சம் ஓரமா போய்க்கிறேன், வழி விட மாட்டேங்கிறான். அதனால அவன் வழி விடும்போது நம்ம ஓவர்டேக் பண்ணிக்குவோம். ஓகே மக்களே, நான் உங்க pachamalai அடிவாரத்துல பாக்குறேன். Bye bye, see you.
ஆக்சுவலி இந்த pachamalai போகிற இந்த ரோட்டில் வந்து சிங்கிள் ரோடை மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கஷ்டம்தான், ஏத்தாப்ப பஸ்ஸெல்லாம் வந்துருச்சுன்னா நம்ம அப்படி இப்படி ஒதுங்குறதுக்கு. பட் இருந்தாலும் அந்த போகிற வழி வந்து தரமாக இருக்கும். அது அப்படியே ரெண்டு சைடும் மலையாக ஒரு மாதிரி செமையாக இருக்கும். மழை வேற பெஞ்சிட்டு இருந்துச்சு, அதனால கிளைமேட்டும் நல்லா சூப்பராக இருந்துச்சு.
இருந்தாலும் இந்த பஸ்ஸுக்காரனுங்க அங்க பாருடி, ஃபுல்லா வந்து மேகமூட்டம் இறங்கிருக்கு.
நாளைக்கு யாரெல்லாம் வர
கண்டிப்பா உள்ள விட மாட்டானுங்க. எனக்கு இந்த மலையை பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு. இங்க பாருடா,
இதுதான் நிலக்கரி மலை. நல்லா பாத்துங்க.
அதான் சரி, பின்னாடி எடுத்துட்டு இருக்கேன்.
இந்த மாமலையின் பேரு நிலக்கரி மலை. இதை நான் வந்து
எங்க அண்ணன் பேர் வச்சிருக்கான், இதுக்கு பேர் நிலக்கரி மலையாம். ஏ அது என்னடா உங்க காதுக்கு மட்டும் கேக்குற மாதிரி பாட்டு போட்டுக்கிறீங்களா? அவ ஏதோ பாம்பு மாதிரி படம் எடுத்துட்டு வரா.
யாரு கல்யாணம் எந்த ஊரு கூறு,
அடி.
எங்க ஊரு ஓகேதான்.
ஐயோ, கண்ணாடி ஏத்தல நம்ம. மேல விட்டா இல்ல, உடலா இல்ல, எல்லாம் செல்லு லைட் அடிச்சுக்கிட்டு மலையை பச்சை. இல்ல,
ஆமா
அங்க என்ன படிச்சோம்? 4:30 மணியோட க்ளோஸ் அப்படிங்கிறத படிச்சிட்டோம்.
ஆமா,
இங்க வந்து ஏதாவது ரெண்டு எழுதி போட்டுருமா, படிச்சுட்டு நேரா தஞ்சாவூர் போயிடுறோம். ஹாப்பி ஜெயிச்சிட்டோம் வாரா. இங்கே பயணம் பண்றியா பாத்தியா? அங்க நிக்கிறேன்,
நடுவுல ஒருத்தன் வந்துகிட்டு இருக்கான் பாரு.
அங்க நிக்கிறேன்.
ஐயோ அம்மா, தலை வலிக்குதுடா.
ஐயோ, ஈய நெருங்க போகுது போல.
இல்லடா, ஓ ஈ கீழ இருக்கா? ஐயோ கடவுளே.
அவ்வளவுதான்
கூடு
டேய் போட்டு விட்டு தானே இருக்க, ஏன்டா அதை மேல தூக்கி?
எங்கள் பிறந்த நாள் பயணம். படுதோல்வி
நான் பாட்டுக்கு போட்டதையும் ஆஃப் பண்ணி விடுறான்.
படுதோல்வி அடைஞ்சு மலையில போயிட்டு இருக்கோம்.
பச்சை மலையா போறியா? பச்சை மலை.
ஐயோ நம்ம கார்ல தண்ணி
இது மலை.
ஏய், இப்ப வியூ இப்ப நல்லா இருக்கு, எடுங்க வீடியோ எடுங்க.
எங்கடா ஒண்ணுத்தையும் காணோம்.
ஏன் அருமையா தெரியுது பாரு.
ஏன்
இருட்டா
அம்மு எடுத்துட்டாண்டி இருக்கா? படா என்னோட வீடியோவுக்காக அம்மு குளிக்கிறத நினைச்சு நான் ரொம்ப பெருசா பாடுபடுறேன், பெருமைப்படுறேன்.
அதான் எனக்கு தெரியல.
சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இப்போ நாங்க வந்து பச்சைமலைக்கு வந்துட்டோம். உங்களுக்கு தெரியாது, இப்ப தெரியுதா? மழை பெஞ்சனால எல்லாமே மறைஞ்சு போச்சு. நாங்க இப்ப வந்து சோதனை சாவடியில இருக்கோம். ஆனா எங்களை உள்ள விட மாட்டாங்க, எங்களுக்கே தெரியும். பட் இருந்தாலும் நாங்க சும்மா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அதான் அதான் அப்பாவுக்கு இது கொடுறா, மிச்சர் கொடுறா.
இது உங்களுக்கு பச்சை மலை தெரியும். ஆனா வந்து இவன் வேற இடையில டிஸ்டர்ப் பண்றான்.
ஆ ஊட்டி விட்றா என்னடா.
அது ஃபுல்லா மேகம் மூடிருச்சு. டேய் நாங்க வந்து அவ்வளவுதான். பச்சை மலையை பாத்துங்க மக்களே. பச்சை மலை அடிவாரம் இதுதான். நீங்க 5:30 மணிக்கு மேல வந்தீங்கன்னா உங்களெல்லாம் விட மாட்டாங்க, அடிச்சு விரட்டி விட்டுருவானுங்க.
ஆமாங்க, போலீஸ் அசிங்க அசிங்கமா கேட்டுக்கிட்டு இருக்கான்.
நாங்க இருந்தாலும் எங்களோட முயற்சிய வந்து நீங்க பாராட்டணும். அதுக்காக இந்த வீடியோக்கு லைக் போடணும்.
சொல்லு.
பேசுடா.
என்னுடைய மரண தண்டனைக்கு நானே வாக்குமூலம் கொடுக்கணுமா?
ஆமா டிடி குடு.
சாரி.
இப்ப வந்து என் அண்ணன் வந்து டையிங் டிக்ளரேஷன் பண்ண போறான். கம் ஆன் கேர்ள்ஸ், பாடுறா ஆச்சி பேசுடா.
வக்கீல் வக்கீல் முன்னாடி வாக்குமூலம் எடுக்கிறேன்.
பாடவா? பூங்காற்று புகழ் காற்று வெண்ணிலா.
ஐயா நாங்க இப்ப வந்து பச்சை மலைய வந்து கீழே இருந்தே சுத்தி பார்த்துட்டோம்.
மழையே காரிட்டு துப்புல போல.
அதுக்கு தானே துப்புது.
அது துப்புல துப்புதான் நல்லா.
இப்ப பாருங்க, கரெக்டா நாங்க பச்சை மலையை தாண்டி வந்ததுக்கு அப்புறம் துப்புறதே நின்னு போச்சு. அதுக்கு முன்னாடி அப்படி துப்புனுச்சு இது.
ஆமாண்டி,
சோ அதான் நினைக்கிறேன்.
மழை தான் காரிட்டு துப்பி இருக்குமோ?
ஒரேடியா நாங்க வந்து பச்சை மலையை ஆனந்தமா பார்த்துட்டு வந்துட்டோம் எங்க குடும்பத்தோட. இப்ப நாங்க எங்க போறோம் அப்படின்னா சாப்பிடுறதுக்கு போறோம்.
பெட்ரோல் பங்குக்கு பிச்சை எடுக்க போறோம்.
நேர்ல வந்து துப்பணும்னு நினைக்கிறவங்க அட்ரஸ் கீழே வந்து நாங்க ஆட் பண்றோம், வந்துருங்க.
மென்ஷன் பண்றேன். அப்புறம் வந்து கொஞ்சம் ஜிபேல பணம் போட்டு விட்டீங்கன்னா புண்ணியமா போகும்.
ஆமா,
ஏன்னா கொஞ்சம் பெட்ரோல் கம்மியா இருக்கு. உங்களால முடிஞ்சது 1 லட்சம் 2 லட்சம் கூட நீங்க போடலாம், ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஜிபே நம்பர் வந்து நான் அப்புறமா சொல்றேன்.
வண்டி.
எங்க விளாக்ல பச்சை மலையை காணும்னு எல்லாம் கேட்பாங்க. நாங்க பார்த்தது இதுதான்.
சொதப்பல் சொதப்பல் அண்ணன் birthday vlog.
அவ்வளோதான், பச்சைமலை எங்களால் பார்க்க முடியலை. இருந்தாலும் நாங்கள் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகாமல் பாட்டு போட்டு வைப் பண்ணிக்கிட்டே நாங்கள் வந்து நெக்ஸ்ட்டு சாப்பிட்றதுக்காக போயிட்டுருக்கோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு இவனுக்கு கேக் வேற வெட்டணும். ஸோ அதுக்கான ஸ்பாட்டையும் நாங்கள் வந்து தேடிக்கிட்டே போய்கிட்டு இருக்கோம்.
பாடுற மாதிரி
பாருங்கள் அடுத்து என்ன தான் நாங்கள் பண்ணோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில்.
விழுந்துடாதீங்க.
இப்பதான்
சாப்பிட்றதுக்காக நாங்கள் பெரம்பூர் பனானா லீஃப் வந்திருக்கோம்.
என்ன இது?
தலையெல்லாம் நனைஞ்சு போய்
தலையை கட்ட வேண்டியதானே? சாப்பிட எதுவும் முடியல.
Birthday baby. ஃபைனலாக நாங்கள் இங்கே தான் கேக் வெட்டோம்.
தீவிரமா நாங்க வந்து கேண்டில் கொளுத்துறோம். நான் இன்னைக்கு வந்து எங்க ஐயோ கார்ல
நல்லா தூக்கி டயர்ல.
நம்ம வந்து இப்போ எங்கள்ஸ் பர்த்டேங்கிறனால நம்ம வந்து கொஞ்சம் கேண்டில் இது வந்து நமத்து போச்சு, கொஞ்சம் வந்து
என்ன இருக்குடி லூசு.
நமத்து போயிடுச்சு.
ஏய், அதை இது பண்ணாத, அவன் கொஞ்ச நாள் எரியட்டும், கொஞ்ச நாள்.
ஆ, எடுத்துட்டோம்.
Happy
Birthday to you. Happy birthday to you. Happy birthday to happy birthday to you.
கத்தி அம்மா வச்சிருக்காங்க.
Super.
Happy birthday.
ஏ.
பாட்டு போட்டு விடுங்க, பாட்டு போட்டு விடுங்க. இசைமலையில் நனைய தயாரோ?
இது வந்து ஜெயங்கொண்டம் போகிற ஹைவே சூப்பராக இருக்கும். இந்த ரோடே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபைனலாக நாங்கள் வந்து அங்கே தான் எங்கள் அண்ணனுக்கு வந்து கேக் கட் பண்ணோம். பச்சைமலையில் வெட்டலாம்னு நினச்சோம், பட் பச்சைமலை சொதப்பிட்டதுனால ரோட்டில் வச்சு வெட்டிட்டோம். இங்கே டைமே வந்து 11:30க்கு மேலே இருக்கும், எனக்கு எக்ஸாக்ட் டைம் தெரியல. சரி, நம்ம எங்கே போனாலும் வந்து நம்மளை சுற்றி நம்மளோட பெட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி ரோட்டில் இந்த பெண் வந்தால், அவள் பெண் தான். அவரை வந்து நான் எப்பொழுதும் வந்து டாக்ஸுக்கு வந்து பிஸ்கட் காரில் வச்சுருப்பேன். ஸோ இவளுக்கும் கொஞ்சம் பிஸ்கட் கொடுத்துட்டு, இவளுக்கும் பாய் பாய் சொல்லிவிட்டு, அந்த ஏரியாவுக்கும் பாய் பாய் சொல்லிவிட்டு, இதோட எங்கள் அண்ணனோட பர்த்டே சொதப்பல் vlog முடியுது. மற்ற வீடியோவில் பார்ப்போம். பாய்.